குடியாத்தம் நகரின் நடுவே கவுண்டன்ய மகாநதி ஆறு செல்கிறது. இந்த ஆற்றில் வெள்ளம் செல்லும் போது நகரின் மறுபகுதி துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வந்தனர். அவர்கள் கோரிக்கையின் பேரில் 1954ஆம் ஆண்டு நடந்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் காமராஜர் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனதும் கவுண்டன்ய மகாநதி ஆற்றில் பாலம் கட்டி கொடுத்தார். இந்த பாலம் காமராஜர் பாலம் என அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீர்வளத்துறை சார்பில் கவுண்டன்ய மகாநதி ஆற்றில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட ஆற்றின் ஓரத்தில் தாழையாத்து முதல் சேம்பள்ளி கூற்றோடு வரை சுமார் 30 கோடி ரூபாய் மதிப்பில் வெள்ள தடுப்பு சுவர் மற்றும் சாலை அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. தாழையாத்து முதல் சேம்பள்ளி கூற்றோடு வரை தார் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு நடுவே காமராஜர் பாலம் இருப்பதால் பாலத்தின் கைப்பிடி சுவர் சுமார் 30 அடிக்கு அகற்றப்பட்டு இந்த தார் சாலையுடன் இணைத்து போக்குவரத்துக்கு ஏற்ற வகையில் சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கு காங்கிரஸ் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து காமராஜர் கட்டிய இந்த பாலத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பணிகள் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்த நிலையில் நேற்று காமராஜர் பாலத்தில் உள்ள இரு பக்கத்திலும் 30 அடி நீளத்திற்கு கைப்பிடி சுவரை அகற்றி தார் சாலை இணைக்கும் பணி தொடங்கப்பட்டது. முதலில் காமராஜர் பாலத்தில் 30 அடி நீளத்திற்கு டெலிபோன் மற்றும் மின்சார வயர்கள் துண்டிக்கப்பட்டு நவீன எந்திரங்கள் மூலம் 30 அடி நீளத்திற்கு பாலத்தின் கைப்பிடி சுவரை அகற்றும் பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணிகளை நீர்வளத்துறை மேம்பாலாறு வடிநில வட்ட செயற்பொறியாளர் ஆர். ரமேஷ், மேம்பாலாறு வடிநில கோட்ட Vellore செயற்பொறியாளர் வி. சி. பிரபாகர், உதவி செயற்பொறியாளர் ஜி. கோபி, உதவி பொறியாளர் ஆர். ராஜேஷ் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். காமராஜர் பாலத்தின் ஒரு பகுதி இடிக்கப்படுவதாக தகவல் பரவியது. அதைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி நகர தலைவரும் நகர மன்ற உறுப்பினருமான கே. விஜயன், மாவட்ட நெசவாளர் அணித்தலைவர் எஸ். எம். தேவராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் துரைசெல்வம், ஜனதா தளம் எம். ராஜாராம் உள்ளிட்டோர் சென்று காமராஜர் பாலத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது என அதிகாரிகளிடத்தில் தெரிவித்தனர். அதற்கு பாலத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் கைப்பிடி சுவர் மட்டுமே 30 அடிக்கு அகற்றப்படுகிறது என தெரிவித்தனர். குடியாத்தம் துணை police superintendent Ravichandran, town inspector Parthasarathy உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.